அனைவருக்கும் வணக்கம். இப்ப நம்ம பார்க்க போறது அஞ்சாவது ஆத்திச்சூடியான உடையது விளம்பேல் அப்படிங்கிற ஒரு ஆத்திச்சூடினை பத்தின ஒரு அழகான ஒரு கதை பார்க்கலாமா? முதல்ல உடையது விளம்பேல் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். உடையது அப்படின்னா தன்னிடம் இருக்கக்கூடியது. அது ரகசியமா இருக்கலாம், திறமையா இருக்கலாம். அதை பத்தி பெருமையா மத்தவங்க கிட்ட சொல்லக்கூடாதுன்னு ஔவை மூதாட்டி நம்ம எல்லாருக்கும் சொல்லியிருக்காங்க. அது ஏன் தெரியுமா? இப்ப இந்த கதை மூலயமா உங்களுக்கே புரியும் பாருங்களேன். உடையது விளம்பேல் அப்படிங்கிற இந்த ஆத்திச்சூடிய நம்ம ஒரு எளிய கதை மூலயமா தெரிஞ்சுக்கிறதுக்கு ராமாயணத்துக்கு போலாம் வாங்கோ. என்னன்னா, ராவணன் வந்து சீதா பிராட்டிய வலுக்கட்டாயமா கடத்தி கொண்டு போகும்போது வழியில ஜடாயு அப்படிங்கிற ஒரு பறவை அவரை தடுத்துது. அப்ப ராவணனுக்கிட்ட ரொம்ப நேரமா சண்டை போட்டுது ஜடாயுங்கிற அந்த ஒரு ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த பறவை. அந்த பறவைக்கு சக்தி நிறைய இருந்தா கூட அந்த பறவை வந்து தன்கிட்ட இருக்கிற உயிர்நிலை, அதாவது தன்னோட லைஃப் அப்படிங்கிற இருக்கு இல்லையா, அந்த இம்மார்டாலிட்டி இல்லைன்னா அதோட ஸ்ட்ரென்த் அது எங்க இருக்குங்கிறத சொல்லிடுத்தான். யார்கிட்ட? ராவணன் கிட்ட. ஏன்னா Ravanan was very very cunning. அவன் என்ன பண்ணியிருக்கான்னா, இந்த ஜடாயு கிட்ட உன்னோட உயிர் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டிருக்கான். என்னோட உயிர் என்னோட ரக்கையில இருக்கு, இறகுல இருக்கு, ஃபெதர்ஸ்ல இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கு ஜடாயு. ஜடாயு வந்து உண்மையை சொல்லியிருக்கு. ஆனா ராவணன் பொய் சொல்லியிருக்கான். என்னன்னா தன்னோட கட்ட விரல்ல தன்னோட உயிர் இருக்குன்னு சொல்லியிருக்கான். ஆக்சுவலி அவனோட நேவல், அதாவது தொப்புள் இருக்கிற இடத்துல தான் அவனோட உயிர் இருக்கு அப்படிங்கிறது அவன் சொல்லலை, பொய் சொல்லிட்டான். ஆனா ஜடாயு உண்மை சொன்னதுனால, உடையத சொல்லினதுனால அதுக்கு வந்து மரணம் தான் ஏற்பட்டது. இதனால நமக்கு என்ன தெரியறதுன்னா, நம்மளோட ரொம்ப முக்கியமான ரகசியங்கள், நம்மளோட திறமைகள், நம்மளோட இயல்பு, நம்மளோடைய வளர்ச்சி எதுவா இருந்தாலும் நம்ம வந்து எல்லார்கிட்டையும் அதை சொல்லி பெருமைப்பட்டுக்க கூடாது. ஏன்னா அதுவே நமக்கு வந்து டேஞ்சரஸா ஆகும் அப்படிங்கிறது தான் இந்த ஒரு உண்மை சம்பவத்திலேருந்து நம்ம கத்துக்கக்கூடிய ஒரு எளிய அழகான ஆத்திச்சூடியான உடையது விளம்பேல். வணக்கம்.